பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும், வளர்ச்சியாக்கும், உங்கள் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு ரகசியமான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. நீங்கள் நிறைய வந்து யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. அது வந்து லைஃப் சக்ஸஸ் தெரப்பியில் நீங்கள் நிறைய வந்து ஆன்மீக விஷயமாகவும் மூலிகை விஷயமாகவும் இந்த சால்ட்டெல்லாம் வந்து நிறைய வந்து ப்ராசஸ் பண்ணிவிட்டு நிறைய வந்து சக்ஸஸ் ஆகிருக்கிறாங்க. எலுமிச்சை பழத்தை ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் ஆகிருக்கிறாங்க. பச்சை கற்பூரத்தை வந்து ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் ஆகிருக்கிறாங்க. வெற்றி வேர் வச்சு ஒவ்வொரு ரகசியத்தையும் ஃபாலோ பண்ணிவிட்டு சக்ஸஸ் ஆனவங்க நிறைய பேர். நிறைய பேருக்கு இது தெரியாமல் போயிட்டு திருப்பி வந்து ஒரு அஞ்சு வருஷம் பொறுத்து இந்த வீடியோ நான் எப்பயோ பார்த்தேன், நான் மறந்துட்டேன், இப்போ நான் செஞ்சேன், நான் சக்ஸஸ் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அவசியம் ஒரே ஒரு விஷயத்தை உங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப நான் சொல்வது என்ன அப்படின்னா, உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும். வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, நல்லா இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இது ரொம்ப முக்கியமானது. இது புக் புத்தக வடிவிலேயே ப்ராசஸ் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா ஒரு யூடியூப் பார்க்குறாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து ஸ்கிப் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு திருப்பி வெளியே போயிருக்கிறாங்க. ஏன் என்ன விஷயம்னே தெரியல, கேட்டால் எனக்கு வீடியோ வரல அப்படின்றாங்க. அவசியம் யூடியூப்லேயோ இல்லை கூகுள்லேயோ போயிட்டு வந்து லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு நீங்கள் அடிச்சு அப்படின்னா இந்த வீடியோ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணி வச்சிங்க. நிறைய வந்து சின்ன சின்ன வந்து ட்ரிப்ஸு வாழ்க்கையை வந்து மாற்றும். இதை நீங்கள் பார்த்துருக்குறீங்க, இதை பாருங்கள். இது என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் நினைத்ததை அடைந்தே தீர சக்தி வாய்ந்த மந்திர சாவி இதோ. இது உங்கள் கையிலே ஒப்படைச்சிட்றேன். இதில் எதுவுமே இது வந்து ஒரு ஈஸியான ஒரு மெத்தேடு தான். இதை வந்து படிக்க படிக்க நீங்களே தெளிவாவீங்க. நீங்கள் யாருன்னு நீங்களே வந்து உணர்வீங்க. உங்களை மாற்றிட்டீங்கன்னாவே வாழ்க்கை ரொம்பவே சுபிட்சமாக இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து ஒரு முதற் காரணமே நம்மால் என்ன நினைக்கிறாங்க, பணம் பணம் பணம். எப்படியாவது நான் பணத்தை சம்பாதிக்கணும், பணத்தை ஈட்டணும், பணம் என்னை வந்து சென்றடைய வேண்டும். ஏதாவது ட்ரிப் சொல்லுங்க, ஏதாவது கோவிலை சொல்லுங்க, ஏதாவது பரிகாரத்தை சொல்லுங்க. அவசியம் ஒரு தெளிவான ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் வந்து பிரவியன் விதியன் தகுந்தாற் போல வாழ்க்கை அமையும். அந்த கர்மா போல வீடு அமையும். வீடு தான் ஃபஸ்ட்டுன்னே சொல்லுவேன். நீங்கள் இருக்கிற இடம் வந்து சூப்பராக இருந்துச்சுன்னா நீங்கள் சுபிட்சமாயிடுவீங்க, சக்ஸஸ் ஆகிடுவீங்க, சந்தோஷமாயிடுவீங்க. அந்த இடத்துல கோளாறு ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கை வந்து கொஞ்சம் அப்படி முன்னுக்கு பின்ன தான் வந்து ப்ராசஸ் ஆகும். அது எப்பேற்பட்ட நப நபராக இருக்கட்டும், மகானுக்கு அந்த கதி தான். நீ வந்து அனில் அம்பானி ஆகட்டும், யாராக இருக்கட்டும், நான் பிரதமர், நான் முதலமைச்சர், நான் வந்து அமைச்சர், நான் அதிகாரி, யாரை எல்லாம் பேஸ் ஒன்று தான், கடைக்கால் தான்.
அது வந்து அவரவருக்கு தகுந்த தகுந்தாற் போல் அமையும். அவசியம் கர்மா உங்களை தொடர்கிறது, துரத்துகிறது. அப்படி தான். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருங்க, கோடி கோடியாக வச்சுட்டு இருக்கிறாங்க, குடும்பம் நடத்த முடியல, அப்படி எல்லாமே வணங்குறாங்க, நான் தான் நாட்டை ஆளர் அப்படின்னு மாதிரி. பிளட்டில் ஃபால்ட் ஆகுது. நீங்கள் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவரவருக்கு அவரவர் கதி. சரி, பணத்தை எப்படி வந்து வார்த்தை சொன்னால் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் சொல்கிறேன். நீங்கள் காலையிலையும் சாயந்தரமும், காலையில் பெட்டை விட்டு ஏந்திருக்கும் முன்னே ஒரு சில வார்த்தையை சொல்லுங்கள். படுக்க போகும்போது ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். நன்றி சொல்லுங்கள். பிரபஞ்சத்திற்கு, யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நன்றி சொல்லினே இருக்கிறீங்களோ அவ்வளோ வாழ்க்கை மாறுவது நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க. இதை பார், பணத்திற்கான நேர்மறையான வாக்கியங்களை சொல்கிறேன், அதை கேட்டுங்க. டெய்லி சொன்னீங்கன்னா சூப்பராக சுபிட்சமாயிடுவீங்க. பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கிறேன். நான் பணத்தை விரும்புகிறேன், பணம் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணத்தை பற்றி என்னுடன் எண்ணம் நேர்மறையானது. பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வருகிறது. என்னிடம் இருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேர்கிறது. என்னிடம் தேவையிட தேவைக்கும் அதிகமான பணம் இருக்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் என்னால் பலருக்கும் உதவி செய்ய முடிகிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி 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 சொன்ன இல்லைங்களா? இதை வந்து காலையில் காலையில் சொல்லுங்கள், உங்கள் நீங்கள் சாயந்தரம் சொல்லுங்கள், எப்போல்லாம் சொல்ல சொல்ல சுபிட்சமாவீங்க. அடுத்தது இரவு நேரத்திற்கான நேர்மறையான வாக்கியங்கள். நைட்டில் படுக்க போகிறீங்க. இன்றைய நாள் இனிமையாக கழிந்தது. இனிமையான இந்த நாளை அளித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இன்று நான் சந்தித்த அனைத்து மனிதர்களுக்கும் நிகழ்வுகளுக்கும் நன்றி. இன்று நான் அனுபவித்த மகிழ்ச்சியான தருணங்களை நினைவுகளாகவும் கசப்பான தருணங்களை பாடங்களாகவும் ஏற்றுக்கொள்கிறேன். இன்று சந்தித்த அனைத்து மனிதர்களையும் மனதார ஆசிர்வதிக்கிறேன். அவ்வளோதான், நல்லா இருக்கு சொல்லுங்க. எந்த ஒரு மனசோர்வையும் உடல் சோர்வையும் என்னோடு தக்க வைக்காமல் விடை கொடுக்கிறேன். மற்றும் ஒரு இனிய நாளுக்கு நன்றி நன்றி. அடுத்த நாள் அப்படி ஒரு ப்ராசஸ் இல்லையா? இது நைட்டில் படுக்கும்போது சொன்னீங்கன்னா போதும். ஒரே ஒரு விஷயங்க, நீங்கள் வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வரீங்க அப்படின்னா படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிடி உப்பு ஒரு பாத்திரம் எடுங்க, வத வதன்னு தண்ணி இருக்கட்டும். ஒரு பிடி உப்பு உங்களை சுற்றி அதை த தண்ணியில் போடுங்க. உங்கள் பாதம் இருக்கட்டும். நீங்கள் செல்ஃபோன் நோண்டுறீங்களா இல்லை எதனா டிவி பார்க்கலாம், பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் ஒரு கால் மணி நேரம் நெகட்டிவ் எனர்ஜிலாம் ஏற்றுடும், வெளியே கொட்டிடுங்க. போய் படுங்க. படுக்கும் போகும்போது இந்த வார்த்தை சொல்லிட்டு படுங்க. காலையில் வந்து நீங்கள் தூங்கி எழுந்த உடனே வெடிகாலத்தில் நல்லா மூஞ்செல்லாம் கழுவிட்டு தண்ணி குடிச்சிட்டு சுடு தண்ணி குடிங்க, சூப்பராக இருப்பீங்க. உடலில் இருக்கிற பிரச்சனையும் தீரும், மன வந்து சஞ்சலத்தையும் போக்கும். அது பிபி சுகர் அப்படிலாம் சொல்கிறாங்களே, அதையும் வந்து கட்டுக்குள்ளே வைக்கும். சுடு தண்ணியை குடிங்க, வத வதன்னு இருக்கட்டும். வள்ளலார் சொன்னது தான் நான் சொல்கிறேன். இந்த வார்த்தையை திருப்பி சொல்கிறேன், ஏன்னா இந்த வார்த்தை தான் வாழ்க்கைக்கு வலிமை உண்டு. அதுதான் சொல்ல, உண்ணும் உண்ணும் உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணும் எங்கும் சேரும்னு சொல்லிக்கிறேன். திருப்பியும் சொல்கிறேன், சொல்ல சொல்ல சுபிச்சம் ஆயிடுவீங்க. பணத்திற்கான நேர்மறை வாக்கியங்கள், இந்த வாக்கியமே அதுதான். உங்களுக்கு பணம் வேணுமா சொல்லினே வாங்க. பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். பிரபஞ்சத்திற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி நன்றி நன்றி, அப்படி அவ்வளோதான். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக இருக்கிறேன். நான் பணத்தை விரும்புகிறேன், பணம் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணத்தை பற்றி என்னுடன் என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வருகிறது. என்னிடமிருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேர்கிறது. என்னிடம் தேவைக்கு அதிகமாக பணம் இருக்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் என்னால் பலருக்கு உதவி செய்ய முடியும். எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி நன்றி நன்றி. ஒரு எபிசோடில் சொல்லியிருக்கிறேன், ஒன் நைன் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, one nine nine six two one one four seven. இது எழுதுங்க பாருங்கள், பச்சைங்கள் எழுதுன்னு சொல்லியிருக்கிறேன். முதல்ல வந்து பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள், யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லுங்கள். ஒரு நேர்மறையான ஒரு எண்ணத்தை வந்து வகுத்துக்குங்க. உங்கள் வாழ்க்கை மாறுவது நீங்களே கண்கூடாக பார்த்துருப்பீங்க. இதை நிறைய பேருக்கு வந்து ஏன்னா பயிற்சியாக தந்ததுனால எல்லோரும் புக்கு ப்ராசஸ், உங்களுக்கு புக்கு வேணாலும் நான் அனுப்புகிறேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க. இது ஒரு எளிமையானது, நீங்கள் நினைத்ததை அடைந்தே தீர சக்தி வாய்ந்த மந்திர சாவி இதோ, அவ்வளோதான். இது வந்து வேறு ஒன்றும் இல்லை. இதில் நிறைய வந்து மெட்டீரியல் போட்டிருக்கிற பொருள் எடுக்கலாம். நீங்கள் கேட்டதை வேகமாக பெற ரகசியம் இது ஒரு சில வந்து செயல்முறை தான், வந்து வேறு ஒன்றும் இல்லை. புக்கு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, பயிற்சி கொடுத்தாலும் சரி பயிற்சி இல்லைனாலும் சரி, நீங்கள் Life Success Therapy யூடியூப்பில் போயிட்டு அடித்தாவே பயிற்சி மாதிரி உங்களுக்கு சொல்லின்னு இருக்கிறேன், பணம் வாங்காமல்.
நான் பணத்தை கட்டிட்டு நான் ஒரு மணி நேரம் அங்கே உட்காந்துட்டு நாங்கள் என்னெல்லாம் சொல்கிறோமோ அதை நீங்கள் கேட்டுட்டு அதை ஃபாலோ பண்ணணும்னு நீங்கள் நினச்சாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை என்னால் வர முடியல, நான் அங்கேருந்தே ஃபாலோ பண்ண அவசியம் எடுங்க. இப்பயே யூடியூப் போங்க, லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு அடிங்க, அதை சப்ஸ்கிரைப் வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏதாவது விஷயத்தை உங்களுக்கு ஒரு கிரிட்டிக்கலான விஷயமா இருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்கிற, ரொம்ப கஷ்டமாக இருக்கிற, ரொம்ப துன்பமாக இருக்கிற, ரொம்ப துயரமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கு ஏதாவது சொல்யூஷன் கண்டிப்பாக சொல்வதற்கு நான் ரெடி. பயன்படுத்துவதற்கு நீங்கள் ரெடியா? அதுதான் நான் கேட்பேன் நான். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படி மாதிரி ஒரு கான்செப்டை தான் வாஸ்து விஷயத்தில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் வாஸ்து, உங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் வந்து பரிகாரமுடைய ப்ராசஸ்ஸு, உங்கள் உங்களை வந்து சுபிட்சமாக வச்சுருக்கிற மாதிரி நிறைய சின்ன சின்ன ட்ரிப்ஸாகவே போட்டிருக்கிறேன். இந்த வாக்கியெல்லாம் நீங்கள் வந்து இதெல்லாம் ஒரு பயிற்சியாகவே ஒரு நாளைக்கு வந்து உங்கள் தியானத்தில் உட்காரும்போது இதை சொல்லிட்டு தான் உங்களை உட்கார சொல்கிறதுக்கு ஒரு குரூப். அதுதான் பயிற்சி. அது நான் கொடுக்குற பயிற்சியெல்லாம் அப்படி தான் இருக்கும். உப்பு எடுங்க, ரெண்டு கையில் நல்லா வேண்டுங்க, தண்ணியில் கரைங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு மெத்தேடு. அதே வந்து உப்பு வந்து தரையில் வச்சுட்டு உட்காருங்க, உட்காந்துட்டு நீங்கள் வந்து இந்த வாக்கியத்தை சொல்லுங்கள், அது ஒரு மெத்தேடு. உப்பை வச்சுட்டு நீங்கள் நில்லுங்க, இந்த வாக்கியத்தை சொல்லுங்கள், அது ஒரு மெத்தேடு. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போன உடனே எல்லாருடைய கெட்ட சக்தி உங்களோட வருங்க, அந்த உப்போடு கரைஞ்சி போங்க அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் என்ன பண்ண, ஒரு இப்படி உப்பு எடுங்க, வத வதன்னு தண்ணியில் வந்து உப்பு போட்டுட்டு அதை அழகாக பாதத்தை வைங்க. ஏன்னா வந்து பாதத்தை தான் சனி பகவான் பிடிப்பார் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா. எல்லாமே சூப்பராக சுபிட்சமாயிடுவீங்க அப்படின்றதுக்காக தான் எளிமையான ஒரு விஷயத்தை ஈஸியாக சொல்கிறேன். நீங்கள் எங்கன்னா போங்க, எந்த கோயிலுக்குன்னா போங்க, நீங்கள் யாராக இருங்க, நான் இந்துவாக இருக்கிறேன், நான் முஸ்லீமாக இருக்கிறேன், நான் கிறிஸ்டினாக இருக்கிறேன், நான் புத்திஸாக இருக்கிறேன் அப்படின்னா புத்தி இருந்தால் போதும், நாணம் இருந்தால் போதும், பிரபஞ்சம் எல்லாருக்கும் தரும், ஏழைக்கும் தரும், பணக்காரனுக்கும் தரும். அப்படின்னா நம்ம வந்து எண்ணங்களை மாற்றினாவே போதும். மாற்றுறதுக்காக தான் இந்த பயிற்சி. அதுக்காக தான் விஷயம் என்ன, நீங்கள் நினைத்ததை அடைந்தே தீர சக்தி வாய்ந்த மந்திர சாவி இதோ இந்தா சாவி மாதிரி தரேன், நீங்கள் படிங்க, ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிங்க. பயிற்சி வேணுமா கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். அதுதான் பருவதமலை சக்ஸஸ் குருஜினுடைய தாரக மந்திரமே, பயிற்சி முயற்சி சக்ஸஸ். கார்த்திகை தீபம் வரப்போகுது, வீட்டுக்கு தீபம் ஏற்றுங்க, சூப்பராக சுபிட்சமாயிடுவீங்க. நன்றி சொல்லுங்கள், சூப்பராக சுபிட்சமாயிடுவீங்க. தினமும் வந்து நல்லதே நினைங்க, நாலு பேருக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, வாழ்க்கையே மாறிடுங்க. அவசியம் கணவன் மனைவி நேசிங்க, மனைவி கணவி நேசிங்க, அப்பா அம்மா பிள்ளைங்களை நேசிங்க, பிள்ளைங்க அப்பா அம்மா நேசிங்க, சொந்த பந்தத்தை நேசிங்க, வயதானவரை வந்து ஃபாலோ பண்ணுங்க. உண்மையிலே நீங்கள் சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்கன்னு இந்த எபிசோடு முடிக்க போகிறேன். அவசியம் பணம் வேணுமா? தரும் வாக்கியம்.
பதவி வேணுமா? தரும் வாக்கியம். என்ன வேணும்? அனைத்தும் தரக்கூடிய ஒரு மகா சக்தி வாய்ந்த ஒரு மந்திரசாவி தான் இந்த புக்லெட். பிரபஞ்சம் சூப்பராக வேலை செய்யுதுங்க. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேட்கிறவன் கண்டடைகிறான். அவ்வளோதான். இந்த எபிசோட பார்க்குறோம், கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வைங்க. அடுத்த ட்ரிப்ஸ் வந்து சூப்பராக சுபிட்சமான ஒரு விஷயத்துக்காக வரேன், எதிர்பாருங்க. நல்லா இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க. ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.